இப்போ seeman அவர்கள் உடனடியாக இறங்கி கூட்டணி இல்லைன்றதை அவர் ஏன் கிளாரிஃபை பண்றாரு? இப்போ எல்லா இடத்துலையும் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ஆமாம்.
நாங்கள் எந்த கூட்டணிலையும் சேர மாட்டோன்றதை உடனுடனே கிளாரிஃபை பண்றாரு. ஏன் அதை பண்றாரு? அதிமுகவோட seeman கூட்டணி வைத்தார்னா அப்படின்ற அந்த நியூஸ் வெளியே வருதுன்னு வச்சுப்போம், ரூமரா ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு வச்சுப்போம், அது யாருக்கு டேமேஜ்? ஸோ கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்ற ரூமர் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா ஐடியாலஜியை மீறி அவங்க செயல்படுறாங்க, ஐடியாலஜியை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு பொருள் தான் படுது. ஸோ அதனால உடனடியாக மே பதினெட்டே ஸ்டேஜில் ஏறி அதெல்லாம் இல்லை அப்படின்னு ரியாக்ட் பண்ணி ஒரு தெளிவுபடுத்திடுறாங்க.
ம். ரியாக்ட் பண்ணிடுறாரு பெருசா. ம்.
கேண்டிடேட்ஸ்லாம் இறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லாட்டி எதையாவது பேசிட்டு இருப்பாங்கன்றதுக்காக அதெல்லாம் டக் டக்குன்னு பண்ணுறாங்க.
ஆமாம்.
இவங்களுக்கு ஐடியாலஜி கிடையாது. ஸோ கிரவுண்டில் ஏடிஎம்கே ஓட்ஸ் அவர் பிரிச்சார். பிரித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணார். அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டார். அப்புறம் திரும்பி இப்போ டக்குன்னு ஒரு சீட்டை வாங்கினாரு, திரும்ப டாட்டா தான். ஸோ இப்போ அவரை நம்பி திமுக எதிர்ப்பாளர்கள் வாக்களித்தாங்க. அவங்க எல்லாமே இப்போ ஏமாற்றப்பட்டிருக்காங்க. விஜயோட கட்சி இந்த எலெக்ஷனில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் அவங்க லாங் ரன்ல நிற்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொள்கை கோட்பாடு கிடையாது, பெரிய அரசியல் தெளிவும் கிடையாது, அரசியல் செயல்பாடும் கிடையாது கிடையாது. ஏறக்குறைய எம்என்எம் மாதிரி தான். ஐடியாலஜி இல்லாத கட்சி எங்கே போகும்?
ம்.
ஐடியாலஜி தானே நீங்கள் யாருன்றதை மக்கள்கிட்ட காட்டக்கூடிய விஷயம். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது ஐடியாலஜி தானே டிஃபைன் பண்ணுது களத்தில் என்ன அரசியல்ன்றது. அதுவே இல்லைன்னா உங்களுக்கு அரசியலும் இல்லை, சித்தாந்தமும் இல்லை, உங்கள் தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? இன்னொரு புது கட்சி மாற்று சக்தியாக வேகமாக வளர்ந்து வருதுன்னா இருக்கிற எல்லா சக்தியும் யூஸ் பண்ணி அதை ஒடுக்கணும், அதை பலவீனப்படுத்தணும், அதை நிறுத்திடணும், தடுத்து நிறுத்திடணும் தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
அவங்க சும்மா லேசாலாம் விட்டுட்டு போக மாட்டாங்க. அதிகாரத்தில் இருக்க எவனுமே அவன் அதிகாரத்தை கேள்விக்குட்படுத்தக்கூடிய ஒரு புது சக்தி வளர்ந்து வருதுன்னா அதை அவன் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டான்.
அதுவும் சித்தாந்த ரீதியாக வளர்ந்து வருதுன்னா
உலகம் ஃபுல்லாக அப்படிதான்.
Best Properties and Management, contact seven double six seven double zero eight nine double nine.
இப்போ யங்ஸ்டர்ஸை நீங்கள் ஏன் டார்கெட் பண்ணுறீங்க? யங்ஸ்டர்ஸ் வந்து ஈஸியாக உள்ளே கொண்டு வந்துடலாம். யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு கட்சியோட ரொம்ப ஸ்ட்ராங்காக அட்டாச் ஆகிருக்க மாட்டாங்க. ஸோ புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா யங்ஸ்டர்ஸை நேச்சுரலாக அவங்க டார்கெட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி கிறிஸ்டின் ஓட்ஸா முஸ்லீம் ஓட்ஸான்னு பார்க்கும்போது கிறிஸ்டின் ஓட்ஸை இருக்கிறது ஈஸி. நேச்சுரலாக இப்போ நீங்கள் அதை டார்கெட் பண்ணணும்ல, அதை எதுவுமே பண்ணாமல் நீங்கள் இருக்கீங்க.
ம்.
ஸோ அதனால் தெரில, ஏதோ ஒரு வகையில் திமுகவுக்கு ஒரு டேமேஜ் ஏற்படுத்த மாட்டேங்கிறார்.
ம். சார், அதெல்லாம் தாண்டி இப்போ ஐஆர்எஸ் அந்த ரிட்டையர் ஆன அவர், அதுக்கப்புறமா முன்னாள் ஜட்ஜு, முன்னாள் எம்எல்ஏக்கள், அதிமுக திமுகவை சார்ந்த எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து தாவேக்கால விஜய் தலைமையில் இணைஞ்சிருக்காங்க. விஜய் தனிச்சு நிற்க போறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
தனிச்சு தான் நிற்பார் அப்படின்றது தான் என்னோட பார்வை. தனிச்சு தான் நிற்க போகிறார். ஸோ அவருக்கு பெரிய ஆப்ஷன் கிடையாது, தனிச்சு தான் நிற்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ கம்யூனிஸ்டுகள் மாதிரியான சிறிய கட்சிகளும் அவர்கிட்ட வரமாட்டாங்க.
ம்.
அவங்க வின்னிங் சீட்ஸ் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அதனால் தனிச்சு தான் நிற்பாருன்னு தான் நினைக்கிறேன். ப்ளஸ் இந்த ஆட்கள் நிறைய பேர் வந்து சேர்றது இருக்கு இல்லையா, அது சாதாரண விஷயம்தான்.
ம். ம்.
புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்தா நிறைய பேர் வந்து சேருவாங்க. ஏன்னா இப்போ ஒரு பழைய கட்சியில் நீங்கள் உள்ளே புகுந்து க்ரோ ஆகுறது கஷ்டம். புது கட்சியில் உங்களுக்கு ஈஸியாக விசிபிலிட்டி கிடைக்கும், ஒரு பிளாட்ஃபார்மாக அது அமையும்.
ம்.
இப்போ எம்என்எம் எடுத்துக்கோங்க, அந்த கட்சி ஆரம்பிச்சும் போது நிறைய பேர் உள்ளே போனாங்க. நீங்கள் சொன்ன நல்லா படித்தவர்கள் நிறைய பேர் உள்ளே போனாங்க.
ம். ஆமாம்.
அந்த கட்சி ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிருந்தது. அதை யூஸ் பண்ணி அந்த கட்சியில் சேர்ந்த யங்ஸ்டர்ஸுக்குலாம் நல்ல விசிபிலிட்டி கிடச்சிது.
ம்.
அதுக்கப்புறம் கமலஹாசனும் போய் திமுகவோட ஐக்கியம் ஆயிட்டாரு. அந்த கட்சியில் இருந்த நிறையா செகண்டரி லெவல் ஆட்கள், ஃபேமஸான ஆட்களும் போய் நிறைய பேர் திமுக தான் போய் சேர்றாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானும் பார்க்குறேன்.
ம்.
இப்போ ஒரு புது கட்சி ஆரம்பித்தா நல்லா ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ உள்ள க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை யூஸ் பண்ணலாம்னு நிறைய பேர் நினைப்பாங்க. திமுகவோட எக்ஸ்எம்எல்ஏஸ் அப்புறம் அதிமுகவோட எக்ஸ்எம்எல்ஏலாம் வந்து சேர்ந்துருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த கட்சியில் பெரிய ஸ்பேஸ் இருந்திருக்காது. ஸோ இப்போ புதுசாக ஒரு கட்சி இருக்குது, இதில் நம்ம கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம், கொஞ்சம் இறங்கி வேலை பார்க்கலாம்னு நினைக்கலாம். நமக்கு மேபி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
தவெக ஆனால் வந்து கடைசி வரைக்குமே டிசம்பர் மாதம் வரைக்கும் நாங்கள் வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை வந்து நாங்கள் அப்போ தான் வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் தனிச்சுன்றதை அவங்க இன்ன வரைக்குமே சொல்லலைங்க சார்.
ஆனால் அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லைன்னு பார்க்குறேன்.
ம். ஆப்ஷன் இல்லைன்னா தனியாக தான் நிற்பாங்க.
ஆப்ஷன்லாம் தனி தான் நின்று ஆகணும்.
ம்.
அவங்களுக்கு இதை இப்பயே சொல்லிடலாம் அவங்க. ஆனால் அவங்க சொல்லாமல் இருக்கிறது என்னென்னா, இது ஒரு டிஸ்கஷனாக போகட்டும், நம்மளை பற்றி பேசிகிட்டு இருக்கட்டும்.
ஓ!
இப்போ நீங்களும் நானும் இப்போ தானே அப்போ தானே பேசுவோம்.
ம்.
கூட்டணி ஃபார்ம் பண்ணிட்டா ரெண்டு நாள் பேசுவோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம்.
ம்.
ஆனால் கூட்டணி இருக்குமா இல்லையா அப்படி இப்படின்னு நம்ம பேசணும்னா சஸ்பென்ஸை கிரியேட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் அவங்க அவங்களுக்கு எல்லா பப்ளிசிட்டியும் குட் பப்ளிசிட்டி தான்.
ம்.
இப்போ இப்போ seeman அவர்கள் உடனடியாக இறங்கி கூட்டணி இல்லைன்றதை அவர் ஏன் கிளாரிஃபை பண்ணுறாரு? இப்போ எல்லா இடத்துலையும் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ஆமாம்.
நாங்கள் எந்த கூட்டணிலையும் சேர மாட்டோன்றதை உடனுடனே கிளாரிஃபை பண்ணுறாரு. ஏன் அதை பண்ணுறாரு? அதிமுகவோட seeman கூட்டணி வைத்தார்னா அப்படின்ற அந்த நியூஸ் வெளியே வருதுன்னு வச்சுப்போம், ரூமராக ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு வச்சுப்போம், அது யாருக்கு டேமேஜ்?
என்டிகேக்கு பெரிய டேமேஜ்.
என்டிக்கு தான் டேமேஜ். ஏன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்தே அந்த கூட்டணியில் எதுவும் சேராமல் நாங்கள் சுத்தமானவர்கள், எந்த கூட்டணிக்கும் போக மாட்டோன்ற அந்த இமேஜை அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான ரூமர் ஸ்ப்ரெட் ஆகிறது என்டிகேவுக்கு டேமேஜ்.
ம்.
ஆனால் டிவிகேவுக்கு அப்படி எதுவும் கிடையாது. என்டிகேவுக்கு ஏன் அது டேமேஜ் ஏற்படுத்துதுன்னா, என்டிகேவுக்கு ஐடியாலஜி இருக்குது.
ம்.
ஸோ கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்ற ரூமர் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா ஐடியாலஜியை மீறி அவங்க செயல்படுறாங்க, ஐடியாலஜியை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு பொருள் தான் படுது. ஸோ அதனால உடனடியாக மே பதினெட்டே ஸ்டேஜில் ஏறி அதெல்லாம் இல்லை அப்படின்னு ரியாக்ட் பண்ணி ஒரு தெளிவுபடுத்திடுறாங்க.
ம். ரியாக்ட் பண்றாங்க பெருசா. ம்.
கேண்டிடேட்ஸ்லாம் இறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லாட்டி எதையாவது பேசிகிட்டு இருப்பாங்கன்றதுக்காக அதெல்லாம் டக் டக்குன்னு பண்ணுறாங்க.
ஆமா.
இவங்களுக்கு ஐடியாலஜி கிடையாது.
ம்.
கூட்டணி வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வைக்கலனாலும் தொண்டர்கள் யாரும் கேட்க போகிறது கிடையாது, கட்சிக்குள்ளே எந்த குழப்பமும் வர போகிறது போகிறது கிடையாது.
ம்.
ஸோ அதனால இவங்க எல்லா பப்ளிசிட்டியும் என்ஜாய் தான் பண்ணுவாங்க.
ம்.
பேசிக்கிட்டே இருங்க நீங்கள் பாட்டுக்கு, நாங்கள் டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். ஏன் அதுக்கு அதுக்கப்புறமும் கூட நாங்கள் வெயிட் பண்ணுவோம், என்ன பிரச்சனை?
புரியுது.
அதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி.
சார், ஆனால் தனிச்சு நின்று என்ன சார் சாதிக்க போகிறாங்க? சீமானுக்கு எதிராக நிற்கிறது தான் இவங்களுடைய தனிச்சு நின்னா செகண்டரி ஃபோர்ஸாக seeman விசஸ் தவெக அப்படி தான் வரும். விஜய் விசஸ் seeman அப்படி தான் வரும்.
தனித்து நின்று என்ன சாதிக்க அவங்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தனித்து நின்று அவங்க என்ன சாதிப்பாங்கன்னு நான் யோசிக்கிறேன்னா, அவங்க ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ண போகிறாங்க, திமுகவுக்கு வசதியாக இருக்க போகிறாங்க.
ஓ!
ஏன்னா திமுக எதிர்ப்பு அரசியலை தான் அவங்க கையில் எடுக்கிறாங்க, அதே அரசியலை தான் அதிமுகவும் கையில் எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ இப்போ திமுக அதிமுகவும் தவெகவும் ஒரே அரசியலை கையில் எடுக்கும்போது அந்த அரசியல் பேசுவதன் மூலமாக வரக்கூடிய லாபங்கள் ஸ்பிளிட் ஆயிரும். அப்போ திமுக எதிர்ப்பு ரெண்டாக உடையும். அதுதான் கிரவுண்டில் நடக்க போகுது.
ம்.
அவங்க என்ன திட்டத்தோட வராங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் அவங்க செய்ய போகிற வேலை இதுதான்.
ம்.
கமலும் அதான் பண்ணார், ஒரு சிக்கலும் வேணாம்.
சார், இது வந்து இந்த பினாமி எதிர்கட்சின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த மாதிரி கூட இருக்கலாங்களா?
பினாமி எதிர்கட்சியான்லாம் தெரில.
ஆனால் இவர் பண்ணக்கூடிய வேலையை நான் சொல்கிறேன். கிரவுண்டில் அவர் இந்த வேலையை தான் பண்ணுறார். இந்த வேலையை தான் கமலஹாசனும் பண்ணார். கமலஹாசன் மாற்று அரசியல்லாம் பேசினார், டிவியில் டார்ச்சை விட்டு எரிஞ்சார், எல்லாம் பண்ணார், திமுகவை திட்டினார். ஸோ இப்போ யாரோட ஓட்டை அவர் பிரிச்சிருப்பார்? திமுக எதிர்ப்பு வாக்குல பிரிச்சிருப்பார்.
ம்.
ஸோ கிரவுண்டில் ஏடிஎம்கே ஓட்ஸ் அவர் பிரிச்சார். பிரித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணார், அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டார். அப்புறம் திரும்பி இப்போ டக்குன்னு ஒரு சீட்டை வாங்கினார், திரும்ப டாட்டா தான், ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். உங்களுக்கு பதிலும் கிடையாது, எக்ஸ்ப்ளனேஷனும் கிடையாது, எதுவும் கிடையாது, கிளம்பிட்டார், அவ்வளோதான்.
ம்.
ஸோ இப்போ அவரை நம்பி திமுக எதிர்ப்பாளர்கள் வாக்களித்தாங்க, அவங்க எல்லாமே இப்போ ஏமாற்றப்பட்டிருக்காங்க இல்லையா?
ம். ம். சார், ஆனால் அந்த வாக்காளர்கள் வந்து மாற்றுக் கட்சிக்கு ஒன்று பாஜகவுக்கோ இல்லை நாம் தமிழருக்கோ இருபத்தி நாலு தேர்தலில் இப்படி மாறினாங்களா சார்? பதினோரு பர்சன்டேஜ் பாஜகவுக்கு, சீமானுக்கு எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு. அது திமுகவுக்கு பலவீனம் தானே?
ஆனால் நீங்கள் இப்போ திமுகவை எதிர்ப்பை ஃபுல்லாக பிரித்து விட்டீங்களே, ரெண்டு எலெக்ஷனில் பிரித்து விட்டீங்களே, பத்தொம்போதுலேயும் இருபத்தொன்னுலேயும் நீங்கள் பிரித்து விட்டீங்களே.
ம். அதிமுக வீக்கெண்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், திமுக வீக் ஆகல, அதிமுக வீக் ஆகிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதிமுகவோட ஓட்ஸை தானே நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணீங்க. ஸோ அதனால் அது பெரிய டேமேஜ் தானே.
ம்.
இப்போ இந்த எலெக்ஷனில் கமல்ஹாசன் பண்ண அதே விஷயத்த விஜய் லார்ஜ் ஸ்கேலில் பண்ண போகிறார்.
ம்.
இருபத்தி நாலில் தேவையே கிடையாது, டிஎம்கேவுக்கு யாரும் தேவை கிடையாது. ஏன்னா இருபத்தி நாலில் பாஜகவே தனியாக தான் நின்னாங்க, அதிமுகவும் தனியாக தான் நின்னாங்க.
ம்.
அது போக ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ மோடியா ராகுலான்றதான் கேள்வி.
ம். ம்.
இங்கே வரும்போது தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு எதிரான சென்டிமெண்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ திமுகவுக்கு ஒரு சிக்கல் கிடையாது. அட்லீஸ்ட் பாஜக அதிமுக சேர்ந்துருந்தா கூட கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும். தனியாக இருந்தபோது ஈஸியாக ஸ்பிளிட் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அதனால் நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் நைன்டீன்லேயும் டுவெண்ட்டி ஒன்லேயும் கமல் என்ன பண்ணாரோ அதை விஜய் பண்ண போகிறார் இப்போ. ஸோ கிரவுண்டில் அவரோட இம்பேக்ட் இதுவாக தான் இருக்கும். அவரோட இன்டென்ஷன் என்னன்றதெல்லாம் நம்ம பேசக்கூடாது.
ம்.
மேபி எனக்கு அனுமானங்கள் உள்ளே இருக்கலாம், அதை நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாது. ஆனால் அவர் செய்ய போகிற வேலை, ஏற்படுத்த போகிற அரசியல் தாக்கம் இதுதான்.
புரியுது. ம்.
திமுகவுக்கு லாபம் ஏற்ப ஏற்படுத்தி தரப்போகிறார்.
புரியுது சார். சார், கவிஞர் வைரமுத்து அவர்கள் வந்து திடீர்னு இன்னைக்கு காலையிலே வந்து சீமானுடைய கட்சியும் சீமானும் வந்து அதிக பார்வையாளர்களை பெற்றிருக்காங்க. காரணம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதுனால ரொம்ப பெருசாக அவரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதனால அவருக்கு பல சிக்கல்களும் வரும், பல நன்மைகளும் வரும். இது எல்லாத்தையுமே அவர் வந்து ஒருங்கிணைச்சு செய்யணும். சீமானுக்கு பாராட்டுக்கள்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை போட்டிருக்காரு.
மேபி ஒரு ஹானஸ்டான ஒரு பாராட்டாக இருக்கலாம்,
ம்.
கவிஞருக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதையும் இருக்கலாம்.
இது சீமானுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும் சார்? இப்போ இருபத்தி நாலு தேர்தலில் முடிஞ்சு இருபத்தாறு தேர்தலுக்கு வராங்க. விஜய் ஒரு பெரிய ஃபோர்ஸாக உள்ளே வராரு. எல்லாருமே சொல்கிறாங்க விஜய் வந்து தாண்டிடுவார் சீமானை அப்படின்னு சொல்லிட்டு.
தாண்டலாம், தாண்டாமல் இருக்கலாம். ஆனால் என்னென்னா விஜயோட கட்சி இந்த எலெக்ஷனில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் அவங்க லாங் ரன்னில் நிற்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொள்கை கோட்பாடு கிடையாது, பெரிய அரசியல் தெளிவும் கிடையாது, அரசியல் செயல்பாடும் கிடையாது கிடையாது. ஏறக்குறைய எம்என்எம் மாதிரி தான். ஐடியாலஜி இல்லாத கட்சி எங்கே போகும்?
ம்.
எங்கேயும் போகாது. ஃபஸ்ட் எலெக்ஷனில் மட்டும் நடிகரோட மூஞ்சை காட்டி கொஞ்சம் ஓட்ஸ் வாங்கலாம், அதை தாண்டி பெருசாக எதுவும் பண்ண முடியாது. ஐடியாலஜி தானே நீங்கள் யாருன்றதை மக்கள்கிட்ட காட்டக்கூடிய விஷயம். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது ஐடியாலஜி தானே டிஃபைன் பண்ணுது களத்தில், என்ன அரசியல்ன்றது. அதுவே இல்லைன்னா உங்களுக்கு அரசியலும் இல்லை, சித்தாந்தமும் இல்லை. உங்கள் தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு ஓட்டு போடுறத தவிர உங்கள் தொண்டர்கள் எதுவும் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு எலெக்ஷன் உங்களுக்கு ஓட்ஸ் வரும், ஒரு அசம்பிளி, ஒரு லோக்சபா.
ம்.
அதுக்கப்புறம் உங்களோட கெப்பாசிட்டி தெரிஞ்சிடும், உங்களால் எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அது காணாமல் போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் இந்த எலெக்ஷன் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான எலெக்ஷன், டஃப்பான எலெக்ஷன் கூட.
ம்.
ஏன்னா இப்போ விஜய் அப்படின்ற புது பிளேயர் வந்திருக்காரு.
ம்.
ஏற்கனவே திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து அங்கே யார் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பெறுவது அப்படின்றது ஒரு பெரிய போட்டி இருக்குது.
ம்.
இப்போ விஜயும் உள்ளே வந்திருக்காரு. ஸோ அப்போ பாஜகவும் ஃபைட் பண்ணுவாங்க, அதிமுகவும் ஃபைட் பண்ணுவாங்க, விஜயும் ஃபைட் பண்ண போகிறாரு. அப்படி இருக்கும்போது என்டிகேவோட டார்கெட்டும் அதுதான், ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் அவங்களும் டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ என்டிகேவுக்கு மேபி கம்மியாகலாம், மேபி கம்மியாகாமலும் இருக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது.
ம்.
நல்லா டஃப்பாக கூட அவங்க ஃபைட் பண்ணலாம்.
ம்.
பட் அவங்க ஒரு எயிட் டென் பர்சன்ட் ஓட்ஸ் வாங்கிட்டாங்கன்னா பெரிய விஷயம் இந்த எலெக்ஷனில்.
ம்.
அது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாங்கிட்டாங்கன்னா பெரிய விஷயம். ஆனால் இந்த எலெக்ஷன் அவங்க நல்லா ஃபைட் பண்ணிட்டாங்கன்னா தேர்ட்டி ஒன்ல நல்ல லாபங்கள் இருக்கும்.
ம்.
ஏன்னா அதிமுக இப்போ போகிற போக்க பார்த்தா பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு தோணல.
தெரியல.
ஒன்ஸ் அதிமுக இந்த எலெக்ஷனில் தோக்குறாங்கன்னு வச்சுப்போம், டூ டைம்ஸ் கண்டினியூஸாக தோக்குறாங்கன்னு வச்சுப்போம், டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டு தடவையும் தோக்குறாங்கன்னா மக்களுக்கு அதிமுக மேலே நம்பிக்கை போயிடும்.
ம்.
திமுக எதிர்ப்பு வாக்காளர்களுக்கு அதிமுக மேலே நம்பிக்கை போயிடும். அப்போ அவங்க என்ன யோசிப்பாங்க, அதிமுகவுக்கு மாற்றா வேற கட்சிகளை தேடி போக ஆரம்பிப்பாங்க.
ம். பாஜக கூட தேடலாம்ல.
தேடலாம், அப்பயும் நீங்கள் போட்டி போடணும்.
ம்.
ஆனால் அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்கும் போது போட்டி போடுறதை விட அதிமுக வீக்காக இருக்கும் போது போட்டி போடுறது உங்களுக்கு ஈஸி.
புரியுது.
அதுவும் எஸ்பெஷலி பாஜகவை கவுண்டர் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா பாஜக தமிழர்களுக்கான கட்சி கிடையாது.
ம். ம்.
பேசிக்லி அவங்க நார்த்லேருந்து வந்த கட்சி தான்.
ம்.
இங்கிருந்து தமிழ் மக்களோட தேவையிலிருந்து உதித்த ஒரு கட்சி கிடையாது. அங்கே ஸ்டார்ட் ஆகி இங்கே எக்ஸ்பேண்ட் ஆகி வந்த கட்சி.
ம்.
ஸோ அந்த வகையில் உங்களுக்கு அவங்களோட அரசியல் வேற, உங்களோட அரசியல் வேற. உங்களோட அரசியல் தமிழ் மக்களுக்குனே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட அரசியல்.
ம்.
ஸோ உங்ககிட்ட ஸ்ட்ராங்கான அரசியல் இருக்குது. ஸோ தேர்ட்டி ஒன் நீங்கள் இந்த டுவெண்ட்டி சிக்ஸை ஓரளவுக்கு ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா தேர்ட்டி ஒன் வந்து என்டிகேவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்க நல்லா க்ரோ ஆகிறதுக்கான ஸ்பேஸ் கிடைக்கும், அக்ரெசிவாக க்ரோ ஆகலாம்.
புரியுது சார். ஒரு ஒரு தேர்தலுக்குமே வந்து கமலஹாசன், டிடிவி, அதுக்கப்புறமா இருபத்தி நாலில் பிஜேபி, ஒரு ஒரு தேர்தலுமே அந்த நாலாவது அணியாக சீமானுக்கு வளராத அளவுக்கு ஒரு ஒரு அணி இப்போ வந்து தவெக வந்திருக்கு, வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் அதை எப்படி வந்து டேக்கிள் பண்ணணும், அதை தாண்டி எப்படி சீமான் வளரணும்னு நினைக்கிறீங்க?
வளர்ந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ கமல்ஹாசன் வந்து ஓட்டை பிரிச்சாரு,
இல்லை, இருபத்தி நாலில் வந்து பாஜகவுக்கு கீழே போனது வந்து நம்ம அதையும் பார்க்கணும்ல.
பாஜக அலைன்ஸ் வச்சுருந்தாங்க, இவங்க அலைன்ஸ் வைக்காமல் போகிறாங்க.
ம். ம்.
ஸோ ntk கிடைச்ச ஓட்ஸ் எல்லாமே தனியாக கிடைச்ச ஓட்ஸ், மற்ற கட்சியோட ஓட்ஸ்லாம் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்காது. ஸோ அவங்களோட ஓட்ஸ் மட்டும்தான் அது.
ம்.
அப்புறம் கமல்ஹாசன் வந்து அஃப்கோர்ஸ் ஓட்ஸை பிரித்தார். பட் ஓட்டை பிரிச்சும் ntk அந்த எலெக்ஷனில் ஓட் ஷேர் இன்க்ரீஸ் தான் பண்ணாங்க. நைன்டீன்லையும் இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க, டுவெண்ட்டி ஒன்லையும் இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க. மேபி கமல் இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் ஆகிருக்கும்.
ம்.
பட் ஓகே. ஆனால் அஃப்கோர்ஸ் இப்போ நீங்கள் நிஜமான ஒரு மாற்று அரசியல், ஒரு மாற்று சித்தாந்தத்தெல்லாம் முன்வைக்கிறீங்கன்னா ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வரும், ஈஸியாக விட மாட்டாங்க. இதை விட இன்னும் டஃப்பாக தான் இருக்கும் போக போக.
ம்.
ஏன்னா இப்போ திமுக பொறுத்தளவில் அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட அதிகாரம் இருக்குது, பணபலம் இருக்குது. அது எல்லாமே இந்த மண்ணில் இருந்தும் இந்த அரசியல்ல இருந்தும் தான் அவங்களுக்கு வந்திருக்கு.
ம்.
அப்போ இந்த மண் மேலேயும் இந்த அரசியல் மேலேயும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஹோல்டு இருக்குது பாருங்கள், அந்த பிடி இருக்குது பாருங்கள், அதை விடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இன்னொரு புது கட்சி மாற்று சக்தியாக வே வேகமாக வளர்ந்து வருதுன்னா இருக்கிற எல்லா சக்தியும் யூஸ் பண்ணி அதை ஒடுக்கணும், அதை பலவீனப்படுத்தணும், அதை நிறுத்திடணும், தடுத்து நிறுத்திடணும் தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
அவங்க சும்மா லேசாலாம் விட்டுட்டு போக மாட்டாங்க. அதிகாரத்தில் இருக்க எவனுமே அவன் அதிகாரத்தை கேள்விக்குட்படுத்தக்கூடிய ஒரு புது சக்தி வளர்ந்து வருதுன்னா அதை அவன் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டான்.
அதுவும் சித்தாந்த ரீதியாக வளர்ந்து வருதுன்னா ம்.
உலகம் ஃபுல்லாக அப்படி தான். அதிகாரத்தில் இருக்கவன் அவனோட அதிகாரத்தை யாராவது சேலஞ்ச் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக டஃப் அண்ட் ஃபைட் பண்ணுவான். இனிஷியலாக ஸ்டார்டிங்கில் அந்த மாற்று சக்தின்றது பலவீனமாக இருக்கும்போது இல்லை ஒன்றும் இல்லை சாதாரணமாக நாங்கள் டீல் பண்ணிடுவோம்னு கேஷுவலாக இருப்பாங்க. அப்படியே ஸ்லோவாக ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக அதிகார வர்க்கத்தோட டீலிங் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
டிஃப்ரெண்ட்டான ஆயுதங்கள்லாம் கையில் எடுப்பாங்க.
ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக எதுவும் ntk ஏதோ தாக்கின மாதிரி தெரியல.
இன்றைக்கி இந்த அந்தளவுக்கு இன்னும் பெருசாக வளரல. நீங்கள் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினா வேறு மாதிரி டீல் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ கமல் விஜயை வச்சே டீல் பண்ண முடியுது, நாளைக்கு வேறு மாதிரி டீல் பண்ணுவாங்க.
ம். ம். இப்போ கமல் விஜய் வச்சு திமுக தான் டீல் பண்ணுறாருன்னு.
மேபி பண்ணலாம், அதிகார வர்க்கம் தானே சொல்கிறேன்
ம். புரியுதுங்க சார்.
இவங்களுக்கு. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேங்க, கமல் ரஜினி விஜய்க்கெலாம் தமிழ் மக்கள் மேலேயோ அரசியல் மாற்றம் கொண்டு வரணும்லாம் ஒன்றும் அவங்களுக்கு பெரிய அக்கறைலாம் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு அக்கறை இருந்தால் தமிழ் மக்கள் கூட நிற்பாங்க, தமிழ் மக்கள் கூட நின்று போராடி இருப்பாங்க, தமிழ் மக்கள் பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணும்போது அந்த இஷ்யூஸ்லாம் எடுத்து பேசியிருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் கரெக்டாக எலெக்ஷனுக்கு முந்தின நாள் அரசியல் பேச வராங்கனாலே அவங்களுக்கு தமிழ் மக்கள் மேலெலாம் ஒன்றும் பெரிய அக்கறைலாம் கிடையாது. ஸோ அவங்க அரசியலுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு வேறு இன்டென்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். கமல்லாம் என்னைக்கு அரசியலுக்கு வராரு? ரெண்டாயிரத்தி பதினெட்டு வராரு, பத்தொம்போதில் கண்டெஸ்ட் பண்ணுறாரு, இருபத்தொன்னில் வீட்டுக்கு போயிடுறாரு, அவ்வளோதான். இதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க?
ம்.
அவருக்கு ஒரு ஐடியாலஜியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரஜினிக்கும் அதே தான், விஜய்க்கும் அதே. இவங்கெல்லாம் பொலிட்டிஷியன்ஸ் கூட கிடையாது, இவங்கெல்லாம் பேசிக்கலி சினிமாக்காரங்க தான்.
ம்.
ஸோ அதனால் அவங்க மேலே நமக்கு ஒன்றும் பெரிய பர்சனல் வெஞ்சன்ஸ்லாம் கிடையாது.
புரியுது.
பட் இதுதான் ஃபேக்ட்.
ம்.
தமிழ் மக்கள் இப்படி ஒவ்வொரு அரசியல்வாதி பின்னாடியும் ஒரு எலெக்ஷன் ஒரு ஒரு எலெக்ஷன்லையும் போய்கிட்டே இருந்தாங்கன்னா தமிழ் மக்கள் தான் முட்டாளாக்கப்படுவாங்க. இன்றைக்கி கமலுக்கு ஒரு இழப்பு இல்லை.
புரியுது சார்.
அவர் எலெக்ஷனில் டுவெண்ட்டி ஒன் முடிஞ்சதுக்கப்புறம் நிறையா படங்கள் பண்ணி நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு தான் இருக்கார்.
எம்பியாவும் ஆயிட்டாரு.
ஆமாம், எம்பியாவும் ஆகிட்டார், நல்லா ஹிட்ஸும் கொடுத்துருக்காரு. ஸோ இழப்பு மக்களுக்கு தான். அவரை நம்பி நாலு பர்சன்ட் மக்கள் ஓட் போட்டாங்க, அவங்க ஃபுல்லாக முட்டாளாக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
ஆனால் நம்ம முட்டாளாக்கப்பட்டோன்றதே அவங்க மறந்துட்டாங்க மக்கள். நாலு பர்சன்ட் மக்கள்னால் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க கேள்வி கேட்டிருக்கணும், என்ன நம்பி நான் உனக்கு ஓட் போட்டேன், நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டிருக்கணும். அதை கேட்குறது கூட நமக்கு இங்கே மீடியாவும் கிடையாது, தமிழ் மக்களுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது.
ம். புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.